இன்றைக்கி என்னோடய ஸ்லோ டவுன் டேயில் நான் என்ன பண்ணேங்கிறத பார்த்துட்டு அப்படியே என்னோடய ஃப்ரெண்டை பற்றியும் சொல்கிறேன். நேற்று தான் அவளை பதினஞ்சு வருஷம் கழித்து மீட் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளை பதினஞ்சு வருஷம் கழித்து மீட் பண்ண ஆள் மாதிரியே தெரியல. நான் டென்த்து வரைக்கும் பார்த்து பேசி பழகுன என்னோடய ஃப்ரெண்டு நசிலா கிட்ட பேசின அதே ஃபீல் வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி அவளை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய ஸ்லோ டவுன் டேயில் என்ன பண்ணேங்கிறதையும் அப்படியே இடையில இடையில ஷேர் பண்ணுறேன். நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரே மாதிரி கிடையாது இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னாலே நம் ஏதாவது ஒரு டைமில் குட்டி சண்டை போட்டிருப்போம், அப்புறம் திரும்ப சேருவோம், அந்த மாதிரி தானே இருக்கும். பட் என்னோடய ஃப்ரெண்ட் நசிலா கிட்ட நான் சண்டையே போட்டதில்லைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோவப்படுவேன் தானே. நான் வந்து கோவப்படாமல் இருந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே இருக்க மாட்டாங்க நசிலாவை தவிரன்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே நான் கோவிச்சுப்பேன். அப்புறம் ஆனால் உடனே பேசிப்பேன்னு வைங்களேன். ஆனால் கண்டிப்பாக கோவிச்சிருப்பேன், கோவம் வரும் எனக்கு டப்பு டப்புன்னு. ஆனால் நான் நசிலா கிட்ட வந்து கோவப்பட்டதே இல்லை. ஏன்னா அவள் வந்து ரொம்ப சாஃப்ட்டுங்க. நான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் அவள் கூட படித்தேன். எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா மேடம் தான் ஃபஸ்ட் ரேங்க்கு. எல்லா எக்ஸாம்லேயும் அவங்க தான் வருவாங்க. எல்லா சப்ஜெக்ட் டாப்பராகவும் அவங்க தான் வருவாங்க. எதுலேயுமே வந்து அவங்கள பீட் பண்ணிக்கவே முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கெத்து காமிக்கிறது, சீனாக நடந்துக்கிறது, ஒரு ஹெட் வெயிட், ஈகோ, இதுக்கெல்லாம் வந்து அவளோட டிக்ஷனரியில் அர்த்தமே இல்லைன்னு தான் சொல்வேன். அவ்வளோ சிம்பிளாக, ஹம்பிளாக, பொறுமை, அவ்வளோ மெச்சூர்டாக அந்த ஏஜ்லேயே அவள் இருந்தான்னு தான் சொல்லணும். படிக்கிறதும் பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக தான் இருக்கும். ஸ்கூலில் எப்போ பார்த்தாலும் புக்கை வச்சுட்டு இருக்கிறது. அப்புறம் இந்த படிக்கிறவங்க வந்து டீச்சருக்கு க்ளோஸாகவும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இனிமையாகவும் இருப்பாங்கல்ல. இவள் அந்த மாதிரி சுத்தமாக கிடையாது. ஃபுல் பாசிட்டிவான ஒரு பர்சனுங்க. கிளாஸில் நாற்பது பேர் ஐம்பது பேர்னால் ஐம்பது பேர்த்துக்கும் அவளை பிடிக்கும். யாரும் வந்து நசிலாவை குறையே சொல்ல மாட்டாங்க. ஸோ நிரந்தர லீடரும் கூட டென்த்து வரைக்கும் அவள் தான் வந்து டி செக்ஷன் நினைக்கிறேன் நான், தெரியல மறந்து போச்சு, சியா டியான்னு அவள் தான் லீடராக இருந்தா. இப்போ நசிலாவை நான் எப்படி மீட் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, காலையில் அம்மாவுக்கும் தம்பிக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் காஃபி குடிக்க மாட்டேன். பட் இன்றைக்கி வந்து இந்த பூந்தி இருக்குது, இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுங்கிறதுக்காகவே நான் டீ காஃபி சாப்பிடுவேன், அந்த மாதிரி ஆள். இந்த பூந்தி எல்லாம் வந்து மில்க் காஃபியில் வந்து நல்லா சோக் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி நீங்கள் யாராவது சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். பூந்தி மட்டும் கிடையாது, மிக்சரும் பால் காஃபியில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த கப்பு ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்கள். டாப் ஸ்லிப்பில் வாங்கிட்டு வந்தது நைன்ட்டி ருபீஸ் தான். முக்கியமாக இந்த ஸ்நாக்ஸ்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் போனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கப்பு வாங்கி வச்சுக்கணுன்ட்டு இருக்கேன்.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அந்த பூரியை நல்லா சூடான காஃபியில் பாதி ஊறி இருக்கணும், ஃபுல்லாக ஊறக்கூடாது. அந்த லைட்டாக பாதி ஊறி பாதி அந்த க்ரன்ச்சினஸ் கருக்கு முறுக்குன்னு இருக்கிறதோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மிச்சரு, பூந்தி, வடை இந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா சானியா வந்துடுவா. பட் அது அவளுக்கு ஹெல்த்தியரான ஆப்ஷன் கிடையாது. ஆல்ரெடி அவளுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதனால வந்து அப்பப்போ ஆசைக்கு ஒன்று ஒன்று வச்சுக்கிறது. யூஸ்வலாகவும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இதுக்கு முன்னாடி வளர்த்தவங்க ரொம்ப கொடுத்துருப்பாங்களோ என்னமோ தெரியல. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஆசிர் இந்த மாதிரிலாம் வந்து உட்காந்து கேட்க மாட்டான். ஸோ அவள் இப்படி பாவமாக கேட்கும்போது சாப்பிடும்போது ஒன்று ஒன்று மட்டும் அப்படியே எடுத்து வச்சுக்கிறது அவளோட மன திருப்திக்காக. இந்த மாதிரி பெட்ஸ் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா, இந்த சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அவங்க இப்படி உட்காந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு மனசே கேட்காது. அதுலேயும் சானியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாதம் கழித்து இந்த மாதிரி பக்கத்தில் அழகாக உட்காந்து கேட்குறா. இல்லைனா படுத்த படுத்த இடத்துலையே தான் எந்திரிச்சு பக்கத்தில் வரதே இல்லை. காட்ஸ் கிரேஸ் இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்கா. நீங்கள் நிறைய பேர் சானியா ஆசீர்வாதத்தை வந்து காமிக்க சொன்னீங்க, சானியாவை காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உடம்பு சூடாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன். அதனால் எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு சீயக்காய் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீயக்காய் எடுத்து கரைச்சி அப்ளை பண்ணேன். அதே மாதிரி நான் வந்து இதை வந்து டிப்ஸாக ஷேர் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா நானே வந்து உடம்பு சூடாக இருக்குது, அப்போ சீயக்காய் போட்டால் கூல் ஆகுமா, ஏன்னா அரப்பு போட்டால் தேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். சீயக்காய் அப்படி இல்லை, வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக போயிடும் அப்படிங்கிறதுனால அரப்பு போடாமல் சீயக்காய் மட்டும் போட்டு ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நான் ட்ரை தான் பண்ணுறேன். இல்லை நீங்கள் இந்த மாதிரி சீயக்காவை கலக்கி போட்டிங்க அப்படின்னா உடம்பு கூலிங் ஆயிரும், முடி பரபரன்னு வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. எனக்கே ஹேர் ரொம்ப லாஸ் ஆகி இப்போ தான் ஹேர் கண்ட்ரோல் ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் பெரிய டிப்ஸ் எல்லாம் கொடுக்குற அளவுக்கு இன்னும் எதுவும் இல்லை. பட் நான் இப்போ கொஞ்சம் ஹேர் கேர் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நான் அதில் ஏதாவது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு டிப் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணுங்க. நம்ம ஃபேஸ் எப்படி ஆயிலி நார்மல்னு இருக்கோ அதே மாதிரி நம்ம தலை ஸ்கேல்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி நார்மல் இந்த மாதிரி இருக்குமாம்மா. எனக்கு ரீசெண்டாக என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து சிஸ்டர் ஃப்ரெண்டு தான், அவங்க வந்து பார்லர் வச்சுருக்காங்க. அவங்க கூட நான் வந்து ஒரு ஒன் மந்த் படித்தேன். அது அப்போது அவங்க எனக்கு பழக்கம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க சொன்னாங்க, என்னை ரீசெண்டாக பார்த்தப்போ தலை உங்களுக்கு ரொம்ப ஆயிலியாக இருக்குது, அதனால தான் டேண்ட்ரஃப் மாதிரி இச்சினஸ்லாம் வருது. டேண்ட்ரஃப் இல்லை ஆனால் இச்சினஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு ஆயிலி ஸ்கேல்ப்பு, நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது, வேணால் குளிக்கிற ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வேணால் ஆயில் போட்டு வச்சுட்டு குளிச்சிருங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ஹேர் ஃபாலே கண்ட்ரோல் ஆச்சுங்க. அப்போது என்னோடய தலைக்கு வந்து நான் ஆயில் போட்டு ரொம்ப நேரம் வச்சா செட் ஆகாதுங்கிறது அவங்கள மீட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களோட ஸ்கேல்ப் எப்படி ட்ரையாக இருக்கா ஆயிலியாக இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணது அந்த ஆயில் தேய்க்கிறத நிறுத்தினதுக்கப்புறம் என்னோடய ஹேர் ஃபால் வந்து நல்லா குறைஞ்சிருச்சு. இருக்குது கொஞ்சம் ஒரு மூணு நாலு முடி கொட்டை தான் செய்யும், அது நார்மல் தானே.
அதனால் பெருசாக அது வந்து ஒரு பெரிய குறை மாதிரி எனக்கு உங்கள்கிட்ட சொல்ல தெரியல. அதே மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நேற்று நான் வந்து ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் முடி கையில் வச்சுருந்தேன், அப்போ உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுதான்னு கேட்டிருந்தாங்க. இல்லை இல்லை, அது முடி கொஞ்சம் நம்ம தலைக்கு குளிக்கும் போது கொஞ்சம் தலை சீவும் போது அப்புறம் அந்த மாதிரி எண்ணெய் போட்டு நல்லா மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் ஹேர் வர்றது ரொம்ப ரொம்ப காமன் தான். ஸோ அதுக்காகலாம் பயந்துட்டு ஹேர் ஃபால்னு நினச்சா நம்ம வாழவே முடியாது. அப்புறம் நசிலாவை வந்து நேற்று பார்க்க போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துச்சுங்க. எப்படி பார்க்கலாமா என்ன, ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது. ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழித்து பார்க்குறேன். இந்த ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு அவள் மெசேஜ் பண்ணி நாங்கள் அப்படி தான் வந்து ஃப்ரெண்டு திரும்ப வந்து அந்த ஒன் இயர் ஜேர்னி எங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆனாலும் மீட் பண்ணும் மீட் பண்ணணும்னு நினச்சி என் என்னோடய வேலைங்க அதனால் பார்க்க முடியல. அவளும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அவள் எப்படி கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபஸ்ட் இயரில் சும்மா போய் எக்ஸாம் எழுதியிருக்கிறா, போஸ்ட் ஆஃபீஸில் கிடச்சிருச்சு. அப்போ அவள் சேரவே மாட்டேன்னு சொன்னாங்களாம். இருந்தாலும் அப்பா அம்மா சொன்னதுக்காக அவள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிட்டா. இப்போ அடுத்த வ ஒர்க்குக்கு அவள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கா. காட்ஸ் கிரேஸ் சீக்கிரம் அவளுக்கு கிடச்சிருச்சுன்னா அந்த ஹாப்பி நியூஸை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் தாட்ஸ்லாம் இருந்துச்சு நான் போய் பார்க்குறதுக்கு முன்னாடி. பட் நான் போய் பார்த்து அவள் பேசணுன்னு ஆப்போசிட்டில் உட்காந்தேன் ஃபார்மலாக. பட் அவள் சொன்னால் என் பக்கத்தில் வந்து உட்காரு, இங்கே வா அப்படின்னு. அதில் ஆரம்பித்தது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதே டென்த்து படிக்கிற ஒரு நஸ்லா கிட்ட கிடைச்ச ஃபீல் தான் பதினஞ்சு வருஷம் கழித்து இப்போவும் கிடச்சிச்சு. கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. அது இப்படி தாங்க சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு நல்ல பர்சன் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு இருந்ததுன்னா நம்ம பேசிக்கணும் பார்த்துக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. எத்தனை வருஷம் கழித்து எந்த மூலையில் எங்கே பார்த்தாலும் அந்த லவ் அப்படியே வந்து ரீஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதை கண்டிப்பாக நேற்று நான் ஃபீல் பண்ணேன். நசிலா மட்டும் கிடையாது, எனக்கு இந்த கொஞ்சம் அமைதியாக இருக்கிறவங்களவே ரொம்ப பிடிச்சிருதுன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் சவுண்ட் பார்ட்டி, கொஞ்சம் பேசுவேன், நான் கொஞ்சம் கோவம் வரும். அதனால் எனக்கு இந்த அமைதியாக இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸே எல்லோரும் அமைதி தான் மேக்ஸிமம். ரொம்ப அமைதியானவ நசிலா, பானு, அப்புறம் என் ஃப்ரெண்டு கௌசி, எவ்வளோ அமைதி தான். எனக்கு தெரியல, இப்போ தான் நான் யோசிக்கிறேன், ஒருவேளை அமைதியாக இருக்கிறவங்கள பார்த்து நமக்கு ரொம்ப பிடிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா பேக்குங்க. தக்காளி கூட கலந்து போட்டால் அந்த டேன் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். கொஞ்சம் இடையில வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதில்ல, ஃபேஸ்லாம் ரொம்ப இதாயிடுச்சு. இனி கரெக்டாக ஃபாலோ பண்ணி சும்மா அப்படியே ஃபேஸை பளபளன்னு கொண்டு வரணும்னு ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். கூடயே வெயிட் லாஸும் பண்ணணுன்ட்டு. ஸோ இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தலையில் ஷீயக்காவையும் போட்டு வச்சுட்டு அப்படியே உட்கார்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காம் மைண்ட் கொடுத்துச்சு. வீக்லி ஒரு ஒரு மணி நேரங்கிற மாதிரி ஒரு வீக்லி டூ டேஸ் ஆகுது உங்களுக்காக நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஒர்க் போகிறீங்க அப்படின்னா டைம் இல்லைன்னு ஃபீல் பண்ணாமல் இந்த ஈவினிங் டைமில் ஒரு Half an hour one hour அந்த மாதிரி நமக்கான டைமை கொடுத்தே ஆகணும். ஒர்க் போகிறதும் இம்பார்ட்டன்ட், சம்பாதிக்கிறதும் இம்பார்ட்டன்ட். அதுக்கு மத்தியில் நம்ம லைஃப்பை எவ்வளோ ஹாப்பியாக நம்ம நம்மளை பார்த்துக்குறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பண்ணுவீங்க, டைம் எடுத்து உங்களுக்காக நீங்கள் ரொட்டீனில் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நேற்று என்னோடய ஃப்ரெண்டு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப வருஷம் கழித்து ஃப்ரெண்டை மீட் பண்ண அனுபவம் இருக்கா, இல்லை யாரையாவது மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். நேற்று அவளை வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவள் மின்ஷோவே போனதில்லைன்னு சொன்னால், ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவளை மின்ஷோ கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுனால அங்கே இருக்கிறதுலே ஒரு பெரிய டாய் வாங்கி அவளுக்கு கொடுத்தேன். அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என்ன தான் ஃபோனு மெசேஜ்லாம் பண்ணாலும் நேரில் பார்க்குறது வந்து ஒரு தனி ஃபீல். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.